கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு உருவாகியுள்ள மண்ணாங்கட்டி படம். இந்த படத்தில் நயன்தாராவுடன் யோகி பாபு இணைந்து நடித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று அன்னையர் தினத்தை செலிப்ரேஷன் செய்யும் வகையில் தன்னுடைய மகன்கள் உயிர் உலக் குறித்து குறிப்பிட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் நயன்தாரா. மிக கியூட்டான இந்த வீடியோ ரசிகர்களை கவனம் ஈர்த்து வருகிறது. ஏராளமான லைக்ஸ்களையும் பெற்று வருகிறது. தன்னுடைய குழந்தைகள் வளர்ப்பில் மிகப்பெரிய அளவில் அக்கறை காட்டி வருகிறார் நயன்தாரா. எங்கே சென்றாலும் தன்னுடைய குழந்தைகளுடன் செல்வது, குழந்தைகளுக்காக தன்னுடைய குழந்தைகளுக்காக தன்னுடைய ஷூட்டிங்கை மாற்றிக்கொள்வது, சென்னையிலேயே ஷூட்டிங்கை வைத்துக்கொள்ள இயக்குனர்களை கேட்பது என இவர் மீது அடுத்தடுத்த விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இருந்த போதிலும் தன்னுடைய குழந்தைகள் தான் தன்னுடைய உலகம் என்பதில் உறுதியாக உள்ளார் நயன்தாரா. இவருக்கு ஈடு கொடுக்கும் வகையில் இயக்குனர் விக்னேஷ் சிவனும் தொடர்ந்து எங்கே சென்றாலும் குழந்தைகளுடன் மற்றும் நயன்தாராவுடன் இணைந்தே செல்லும் வழக்கத்தை கொண்டுள்ளார் விக்னேஷ் சிவன். இவர்கள் இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து ஆக்டிவாக காணப்படுகின்றனர். மேலும் தங்களது குழந்தைகளுடன் காணப்படும் வீடியோக்களை அடுத்தடுத்து பதிவு செய்து ரசிகர்கள் கவனத்தை அதிகமான லைக்கையும் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் அன்னையர் தினத்தையொட்டி நயன்தாரா வெளியிட்டுள்ள வீடியோவில் தன்னுடைய உயிர் உலக் தன்னுடைய மகன்கள் தான் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோவில் அவரது மகன் நயன்தாராவின் தோள் மீது அமர்ந்தது போல் உள்ளது. இந்த வீடியோவில் அவரது செயல் மிகவும் என்ஜாய்மெண்ட் செய்வது போல காணப்படுகிறது. இன்றைய தினம் சர்வ தினம் சர்வதேச அளவில் அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையடுத்து நடிகர்கள் பலரும் பல வீடியோக்களை தங்கள் தாய் குறித்து பல மலரும் நினைவுகளை பகிர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக இருக்கும் இந்த தருணத்தை சிறப்பாக கொண்டாடி வருகிறார் நயன்தாரா.